இப்போ ராகு கர்மா வந்து இப்போ எல்லாருமே வந்து இந்த ஆஸ்பெக்ட்ல தான் ஜாதகம் பார்க்குறாங்க. அது ரொம்ப தப்பு.
ம். ம்.
அதாவது கர்மா எனக்கு என்ன பண்ணும், கிரகங்கள் எனக்கு என்ன பண்ணும் அப்படின்ற பார்வையிலே இருக்காங்க.
ம்.
அது எங்கோ ரொம்ப தூரத்தில் இருக்குங்க. அதெல்லாம் உங்கள் லைஃப்ல ஒரு மாற்றத்தையும் ஒரே ஒரு துரும்பு கூட அதால் கிள்ளி போட முடியாது.
ம்.
நம்ம ஜாதகத்தில் நம்ம என்ன உங்களுக்கு சொல்ல நினைக்கிறோம் அப்படின்னா, அது வந்து ஒரு இண்டிகேட்டிங் ஃபேக்டர்.
ஓகே.
அது ஒரு இண்டிகேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு சமிக்ஞை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை வச்சு நீங்கள் உங்கள் லைஃப்பை திருத்திக்கோங்க.
ம்.
இப்போ வந்து நம்ம சொன்னோம், சந்திரனோட கர்மாக்கு வந்து இது பாசிட்டிவ் இது நெகட்டிவ்னு சொன்னோம். இப்போ இயல்புலேயே உங்களோட சின்ன வயசுல நீங்கள் வளர்ந்த விதம் சரியில்லை, சூழ்நிலை சரியில்லை, நீங்கள் நெகட்டிவ் ஆஃப் சந்திரன் கர்மாவில் போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
சந்திரனோட கர்ம பதிவில் இருக்கக்கூடிய பாதகமான குணாதிசயங்கள் உங்களுக்கு இருக்குது, கெட்ட குணாதிசயங்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதோட உங்களால் வாழ்ந்துட முடியுமா வாழ்நாள் ஃபுல்லாக? எங்கேயோ ஒரு காலகட்டத்தில் மனுஷன் திருந்தி தானே ஆகணும்.
கண்டிப்பா.
அவன் வாழ்நாள் ஃபுல்லாக கெட்டவனாகவே இருந்துட முடியுமா?
முடியாது.
ஸோ அதை நம்ம வந்து ஜாதகத்தின் மூலமாக சொல்லும்போது அது அவங்களுக்கு ரியலைஸ் ஆகுது.
ம்.
ஸோ that அவங்க அவங்களோட லைஃப்பை அவங்க மாற்றிக்கலாம்.